பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் ராமதாசின் எண்பத்தாறாவது பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் கும்பகோணம் கல்வி மாவட்ட அளவில் மொத்தமுள்ள எண்பத்தேழு பள்ளிகளிலும் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பெற்று தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவியர்களை பாராட்டி கௌரவிக்கப்பட்டது. கும்பகோணம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற இந்த விழாவில் தஞ்சை வடக்கு மாவட்ட பாமக செயலாளரும் ஆடுதுறை பேரூராட்சி மன்ற தலைவருமான ம க ஸ்டாலின் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு வழங்கி பாராட்டினார். இதில் கல்வியாளர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரிய பெருமக்கள், பாமக மற்றும் வன்னியர் சங்க நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.